எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. வேதனையை மறைச்சிட்டு தான் தோனி ஆடிட்டு இருக்காரு. உண்மையை உடைச்சிருக்காங்க சிஎஸ்கே அணியோட பயிற்சியாளர். மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக தோனி பேட்டிங்ல அபாரமா செயல்பட்டாரு. வெறும் 4 பந்துகளை மட்டும் ஆடி இருந்தாலும் அதுல 3 சிக்ஸர் அடிச்சு போட்டியை மாத்திட்டாரு. இந்த நிலையில தோனி இந்த ஐபிஎல்ல காயத்தோட தான் விளையாடிட்டு வராரு. அவர் எந்த அளவுக்கு வலியை பொறுத்துட்டு ஆடுறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணியோட பந்து வீச்சு ஆலோசகர் எரிக் சிமன்ஸ் சொல்லியிருக்காரு. எல்லாரும் தோனியை கூடுதலான நேரம் பேட்டிங் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஆனா தோனி கடைசி ஓவர்ல மட்டும்தான் பேட்டிங் இறங்கிட்டு வராரு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில விக்கெட் வீழ்ச்சியின் காரணமா கடைசி 4 ஓவர்கள்ல அவர் பேட்டிங் செஞ்சாரு. இந்த நிலையில தோனி வலியோட தான் ஆடிட்டு வராரு அப்படிங்கறத சிமன்ஸ் உறுதி செஞ்சிருக்காரு. இது பற்றி அவர் சொல்லும் போது மும்பை இந்தியன்ஸ் அணி 200 ரன்களுக்குள்ள சிஎஸ்கே அணியை சுருட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா திடீர்னு அவங்க 206 ரன்கள் அப்படிங்கிற ஸ்கோரை பார்த்தாங்க. ஒவ்வொரு முறையும் தோனி இது மாதிரி எங்களை வியப்புல ஆழ்த்திட்டு தான் வராரு. களத்துக்கு சென்று முதல் பந்திலேயே அப்படி ஒரு பெரிய சிக்ஸ் அடிச்சுட்டு அதை தொடர்ந்து செய்யறது அப்படிங்கிறது வியப்பான ஒரு விஷயம் தான். மேலும் தோனி வலைப்பயிற்சியில அபாரகரமா பேட்டிங் செஞ்சுட்டு வராரு. அதே மாதிரி போட்டியிலையும் ஆடினது மற்றொரு தோனி தருணம். நாங்க கடைசி ஓவர்கள்ல பவுலிங் பண்ண பிராக்டிஸ் பண்ணும்போது தோனி பேட்டிங் செய்யறதா தான் நினைச்சுக்குவோம். அப்படி அவருக்கு எதிராக பந்து வீசுறதா நினைச்சு எங்களோட திட்டத்தை வகுத்தா நாங்க நிச்சயமா போட்டியில சிறப்பா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் சொல்லியிருக்காரு. மேலும் தோனியோட காயம் குறித்து பேசின அவரு, அவரோட காயம் குறித்து அவரை விட மற்றவங்களே அதிக கவலையில இருக்கும். நான் பார்த்ததுலயே அவர் ரொம்ப கடினமான மனிதர். அவர் எந்த அளவுக்கு வலியில இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த வலியோடவே தன்னோட பணியை தொடர்ந்து செஞ்சுட்டே வராரு. அவருக்கு நிச்சயமா வலி இருக்குங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அதை அவர் வந்து கண்டுக்காம என்ன வேணுமோ அதை வந்து செஞ்சுட்டே தான் வராரு. ஆனா நாங்க தான் அவரோட காயம் குறிச்சு அதிக கவலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிமன் சொல்லியிருக்காரு. சோ இது மூலமா அவர் இன்னொரு கிளாரிபிகேஷன் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, தோனி வந்து லாஸ்ட் ஓவருக்கு மட்டும் வரதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி டீமுக்கு தேவை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல கடைசி 4 ஓவர்லயும் களமிறங்குவார், இல்ல அப்படின்னா கடைசி ஒரு ஓவர்ல களமிறங்குவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.